ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடுராத்திரி ரெண்டு மணிங்க.
ஆமாம், சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குது. லைட் எரியறங்காட்டி கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது.
அது சரி, இந்த ந நடுராத்திரி ரெண்டு மணிக்கு நீங்கள் எந்த ரயிலை பிடிக்க போகிறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, ரயிலை தான் நிஜமாலுமே பிடிக்க போகிறோம். ஒரு முக்கியமான வேலையாக மதுரைக்கு போகிறோம்.
ஆமாம்,
ஸ்டேஷனில் போய் நம்ம மற்றதெல்லாம் பேசிக்கலாங்க.
போகலாம், நேரம் ஆயிடுச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கிற குளிர் தாங்க முடியாமல்.
குளிர்ல விரைச்சு போயிருவோனாட்டிருக்கு, ஐஸ் கட்டி ஆயிருவோனாட்டிருக்கு. அதனால நம்ம பூஸ்டான டீயை வந்து குடிச்சிட்டு குடிக்க போறேன். விட்டாங்க. ரசிச்சு ருசிச்சு டீயை உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். பொசுக்குன்னு ட்ரெயின் வந்துருச்சு. அப்புறம் டீ கிடக்குதுன்ட்டு ட்ரெயினை முதல்ல பிடிப்போன்னு ஏறுனா பார்த்தா உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லை. உட்கார்றதுக்குன்னா அந்த கீழே தரையில் நடக்கிற இடத்துல கூட உட்கார இடம் இல்லைங்க. ஆஹ் அப்புறம் எப்படி உட்காந்துட்டு போறேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆஹ் கரூர் வரைக்கும் நின்னுக்கிட்டே தான் வந்தோம். அதுக்கப்புறம் தான் இடம் கிடைச்சது. அதுவும் ஒரு சீட்டு தான் கிடைச்சது. நான் உட்காந்துட்டு அப்பவும் அவர் நின்னுக்கிட்டே தான் இருந்தாரு. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொடைக்கானல் ரோடு வந்துருச்சு. அங்க பாருங்க எவ்வளோ ஒரு ரம்மியமான காட்சி. அஹ் நல்லா தூங்கி எந்திரிச்சோடனே வந்து அஹ் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. மெயினா நாங்க ஏன் வந்து மதுரை போனோம் அப்படின்னா, உம் மெயினா நாங்க கிராமத்து புறத்துல இருக்கிறதுனால அஹ் வேலை வாய்ப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும். சரி நம்ம இந்த கிராமத்துல இருந்து நம்மளுக்கும் ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது எதையாவது ஒண்ணு பண்ணி வந்து அவங்களுக்கு கரை சேர்த்தியே ஆகணும் இல்லைங்களா? அதனால சரி நம்மளும் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கி அதை வந்து செய்வோம் அப்படின்னு. மெயினா எங்க கிராமத்து சைடு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு நாங்க காமிச்ச மாதிரி அரப்பு, அப்புறம் ஆவாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்குது. அதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா அரசு GANDHI MUSEUM இருக்கு பாத்தீங்களா? அங்க வந்து காந்திய வழியில வந்து இந்த மாதிரி ஆஹ் இயற்கையாவும் உடம்புக்கு கெடுதல் விளைவிக்காம பாதுகாப்பான வழியிலையும் வந்து நமக்கு இந்த அரப்பு, குளியல் பொடி, அப்புறம் இயற்கையான முறையில தயாரிக்கிற ஷாம்பு, சோப்பு, அது போக துணி துவைக்கும் திரவம், தரை துடைக்கிற திரவம், பாத்திர கழுவுற திரவம், ஆஹ் இந்த மாதிரிலாம் உடம்புக்கு மெயினா தீங்கு விளைவிக்காததும் அது காந்திய வழியிலயும் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அது போக ஊறுகாய், இயற்கை பானம், இந்த மாதிரி உணவுப் பொருள் ஆஹ் வச்சு தயாரிக்கிறதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி நம்மளும் போய் அதை கத்துக்கலாம் அப்படின்னு ஒரு வழியா வந்து மதுரை வந்துட்டோம். ஆஹ் ரொம்ப நாள் ஆசைங்க மதுரை வந்தா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. எப்படியும் எங்களுக்கு கிளாஸ்க்கு போறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் இருந்தது. சரி அதை வந்து நம்ம கோயிலுக்கு போலாம் அப்படின்னு நாங்க வந்து ஆட்டோ பிடிச்சு ஆஹ் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்க போனா வந்து உங்களுக்கு சரி கோயில் எப்படி இருக்கு பாக்காதவங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு பார்த்தா அப்பதான் வெளியே கோபுரம் எடுத்துட்டு இருந்தோம். சரி உள்ள போய் எப்படி இருக்கு அந்த கோயில் எவ்வளவு அழகா இருக்குன்னு காமிக்கலாம்னு நினைச்சா உள்ள போகும்போது நம்மள்ட்ட கேமரா, போனு எல்லாத்தையும் புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆஹ் பரவாயில்ல, அதுவும் ஒரு நல்லதுதான். நம்ம போய் நிம்மதியா கும்பிட்டுட்டு வந்தோம்னு சொல்லலாம். ஆஹ் கும்பிட்டுட்டு அங்கேயே வந்து புளிசோறு பொங்கல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளாஸ்க்கு போறதுக்காக ஆட்டோ பிடிச்சு கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து நினைப்பீங்க குட்டி பாப்பா ஒண்ணு இருந்ததே அவளை என்ன பண்ணீங்க அப்படின்னு. அஹ் குட்டி பாப்பாவெல்லாம் தூக்கிட்டு வந்தா இங்க இவ்வளவு தூரம் எல்லாம் கூட்டிட்டு வர்றதும் அலையறதும் ரொம்ப கஷ்டங்க. ஆஹ் அதுவும் இல்லாம நாங்க இருந்தா கொஞ்சம் சமாளிக்க முடியும். ஆஹ் சரி அதுக்காகவே எங்க அம்மாவையும் வர சொல்லி எங்க அத்தையும் வந்து இருக்க சொல்லி பாத்துக்க சொல்லிட்டு வந்தோம். என்னங்க பண்றது, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் அ பாப்பாங்களெல்லாம் விட்டுட்டு தான் வர வேண்டியதா இருக்கு. அ பாத்தீங்கன்னா ஒரு வழியா GANDHI MUSEUM வந்துட்டோம். அ இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா என் வீட்டுக்கார் வந்து போன மாசமே வந்திருக்காரு. போன மாசம் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் வச்சு போய் வந்தாரு.
வந்துட்டு இருந்து
நல்லா சொல்லி தராங்கன்னு சொன்னாரு. அதனாலயே வந்து நானும் இந்த கட்டாப் வருவேன் அப்படின்ட்டு கிளம்பி வந்தேன். ஆஹ் மெயினா இங்க வந்து பாத்தீங்கன்னா எண்டரை வயசு ஆளுங்க மட்டும் இல்லைங்க, வயசானவங்க முத கொண்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க.
இந்த இடம் சூப்பராக இருக்கும் போட போகிறது.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் இந்த வயசுலயும் ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், நம்ம சொந்த கை கால்ல வந்து உழைச்சு ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு வந்திருந்தாங்க. இதை விட ஆச்சரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டருங்கெல்லாம் கூட வந்திருந்தாங்கங்க. அஹ் நாலு பேர் பக்கம் டாக்டருங்க வந்திருந்தாங்க. அஹ் அப்புறம் ஆல்ரெடி வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்களும் வந்து வேற தொழில் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களும் வந்து மேற்கொண்டு வெவ்வேற தொழில் செய்யணும் அப்படின்னு எங்களை மாதிரி கிராமத்து சைட்ல இருந்து வந்தவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அதிகம். எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. இதுல முக்காவாசி பெண்கள் வந்து என்ன மாதிரி கிராமப்புறத்துல இருந்து வந்தவங்க தான் இருக்காங்க. உம் அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. எங்களை பார்த்தோன்னே அடையாளம் கண்டுட்டு பேசினதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. எவ்வளோ எனக்கு வந்து ஒரு எதுக்காக போனங்கிறதையே மறந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து ஆள் கூப்பிடுவாங்க பாத்தீங்களா. என் ரூட்டுக்காரர் நான் பண்றேன் அப்படின்னு ஆளுக்கு முன்ன போய் எல்லாத்தையும் ஆர்வமும் பண்ணிட்டு இருந்தாரு. கலக்கிட்டு வர்றாரு பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு. ஆனாலும் வந்து ஒரு புது இடத்துக்கு வந்த மாதிரியே எனக்கு இல்ல. எல்லாருமே வந்து பழகுன ஆளுங்களாட பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் மதுரையில இருந்து யாராவது பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. அஹ் அப்புறம் இதோட முக்கியத்துவத்தை பத்தி அங்க உள்ள மேலதிகாரி ஒருத்தர் சொல்றாரு, நீங்களே கேளுங்க.
நம்மளுடைய நம்முடைய சந்ததியர்கள் அடுத்த தலைமுறைக்கு அதை நிச்சயமாக கொண்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, உடனடியாக வந்து எப்படி கொள்முதல் செய்ய, உடனடியாக எது கிடைக்குதோ அதான் நம்ம உட்கொள்கிறாங்க இன்றைக்கு இருக்கிற தலைமுறைகள். அதுக்கு வந்து மாற்று தான் உங்களை மாதிரி நல்ல எண்ணங்கள் கொண்ட அடுத்த அடுத்த தலைமுறை நல்ல முறையாக இருக்கணும்னு நினைக்க சில நினச்சி வர்றீங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். சார் சொல்லி கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் வந்து ஆக்சுவலாக காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஆக்சுவலாக ஆர்கானிக்காக தான் இருக்கும். உடல் ரீதியாகவும் சரி, எந்த ரீதியாகவும் எந்த விதமான பின் விளைவுகளும் இல்லாத வந்து பொருட்களாக தான் இருக்கும். அதான் நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் கிளாஸ் முடிச்சோடனே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா சர்டிபிகேட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அஹ் நான் முன்னையே சொன்னேன் பாத்தீங்களா, டாக்டருங்கெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னு. அஹ் அந்த டாக்டருங்களுக்கெல்லாம் வந்து சர்டிபிகேட் கொடுத்தாங்க, நீங்களே பாருங்க.
ஆ நான் இல்லை வெளியே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இதுதாங்க நான் வாங்கின சர்டிபிகேட்டு. சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டு கிளம்பும்போது பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து குரூப் போட்டோலாம் எடுத்துட்டு ஜாலியா பேசிட்டு சிரிச்சுட்டுலாம் இருந்தோம்.
ஆ இது பெரிய சைஸாக வரும், நான் வீட்டுக்கு போய் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அனுப்புகிறேன்.
ஐயா கொடுங்க, வேற லெவலில் பண்றீங்க. ஒரு வழியா வந்து படிச்சு முடிச்சு பட்டம் வாங்கிட்டுங்க பாருங்க.
அது பட்டம் இல்லைங்க, காலாண்டு பட்டம் உள்ளே வச்சிருக்கா. வண்டி வேறு வருது. வந்து ஐஸ் வந்து இன்னைக்கு செம்ம டயர்ட் ஆயிட்டா.
இனிமே நான் வந்து பிஸ்னஸ் வெறும் உமன் இல்லை, பிஸ்னஸ் உமன்.
சாதா உமன்ல. சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இன்னும் டைம் இருக்குது.
ஆமாங்க, ரொம்ப டயர்டாக இருக்கு. போய் நம்ம ஒரு பூஸ்ட் டீ குடிச்சா தான் சரி வரும்.
ஆமாம்
என்றா டீன்னு சொல்லிட்டு பலகார கடையில் நிக்கிறமேன்னு பாப்பீங்க. அஹ் வந்து உட்காந்தே இருந்ததுல வந்து பாத்தீங்கன்னா டயர்டும் ஆயிருச்சு, வயித்துல பசி எடுத்துச்சு. அது வேற பார்த்தா எல்லாருமே கையில வேற பிளேட் வச்சு நின்னுட்டு இருந்தாங்களா, அதை பார்த்து இன்னுமே எச்சா பசி வந்துருச்சு. அப்புறம் போய் எல்லாம் சூடா இருந்துச்சுங்க. மிளகா பஜ்ஜி ரெண்டு, அப்புறம் வந்து உளுந்து வடை ரெண்டு, அப்புறம் பணியாரம் ரெண்டுன்னு வாங்கி டீயோட வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்ட கையோட பாத்தீங்கன்னா பஸ்ஸும் வந்துருச்சுங்க. அஹ் பஸ்லயும் பாத்தீங்கன்னா சீட்டு இல்ல. இருக்கிற டயர்டுக்கு ஒரு கொஞ்சோண்டு இடமாவது குடுங்கடான்னு இருந்தது. என்ன பண்றது, அப்புறம் பஸ் வந்துச்சுன்னு டக்குன்னு ஏறி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். அங்க பாருங்க ஏற முடியாம ஏறி வந்துட்டு இருக்கிறேன். மூஞ்சி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளவு டயர்டுன்னு. இங்கேயும் காலையில பார்த்த மாதிரியே தாங்க கூட்டம், பயங்கர கூட்டம், இடமே இல்ல. சரி எங்க உட்காந்தா என்ன, நம்ம கால் வலிக்குது எங்கேயோ ஒண்ணு உட்காருவோம்னு கீழே உட்காந்துட்டோம். அப்புறம் யாராவது எந்திரிச்சா உட்காரலான்னு பார்த்தா யாரும் எந்திரிக்கவே இல்லை. அப்படியே நாங்க உட்காந்தே தூங்கிட்டோம். அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஈரோடு வந்துருச்சு. ஆஹ் அப்ப நம்ம ஊரை பார்த்தோன்னே தான் ஒரு பெருமூச்சு விட்டோம், சரி சீக்கிரம் வீட்டுக்கு போலாமே அப்படின்னு. ஒரு வழியா வந்து ஈரோடு வந்து சேர்ந்துட்டோம்.
சொல்லுவோம்.
டங்குவார் வந்துருச்சுங்க, முடியல.
ஆ ஆ நேற்று நைட்டு போனது இன்னைக்கு நைட்டு தான் விடுவோம்.
எப்படா போய் வீட்டில் படுப்போன்னு இருக்கு. இப்போ தான் வீட்டோட அருமையெல்லாம் தெரியுது. வீட்டில் இருக்கும்போது தெரியுமா நீ?
அவரும் பாத்தீங்கன்னா போய் ஸ்டாண்ட்ல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்துட்டாருங்க. அஹ் நாங்களும் வந்து அப்படியே குளூர்லயே நடுங்கிட்டே வந்து ஒரு வழியா நல்லபடியா வீடு வந்து சேர்ந்துட்டோங்க.